ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பல நேரங்கள் நம்ம உணர்கிறது, நான் தனிமை, தனிமை, தனிமை. இந்த அனுதின கண்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்டு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, குடும்பம் என்னை விட்டு போயிட்டு, நான் நம்பினவர்கள் என்னை விட்டு போயிட்டாங்க. பொதுவாக சொல்லுவாங்களே, நான் மலையாக நம்பியிருந்தேன் இருக்கலாம். இல்லை சில நேரங்கள் நாம் விரும்பத்தகாத சம்பவங்கள் நடக்கலாம். இப்போ மோசே மரித்து போனான், யோசுவா திகைத்து நின்றான். நான் பார்த்தீங்கன்னா சில நேரங்கள் நமக்கு தனிமை என்கிற ஒரு எண்ணம் வரும் பொழுது ஒன்றை மறந்துவிடக்கூடாது. மனுஷ வாழ்க்கை என்பது அதுதான். எப்போதுமே எல்லாரும் எல்லாருக்கும் ஆசை, அப்பா அம்மா நம்ம கூட இருக்கணுங்கிறது ஆசை இருக்கும். எல்லாருக்குமே பிள்ளைகள் இருக்கணும்னு ஆசை இருக்கும். நம்ம கூட பழகினவங்க இருக்கணும்னு ஆசை எல்லாம் இருக்கும். நம்ம நடந்து வந்த பாதையில் பாருங்களா, எத்தனையோ பேர் வந்தாங்க போனாங்க, வந்தார்கள் போனார்கள் அப்படின்ட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் வாழ்க்கை வந்துகிட்டே இருக்கும். ஆனால் நம்ம விவரம் தெரிந்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம கூட யார் இருக்கான்னா கர்த்தர் இருக்கிறார். ஆண்டவர் நம்ம கூடவே தான் இருக்கிறார் பாருங்கள். அதை மட்டும் நம்ம மறந்துடக்கூடாது. அவர் நம்ம கூட இருக்கிறது தெரிஞ்சால் தான் எந்த நேரத்திலும் சோர்ந்து போக மாட்டோம். மனுஷனை நம்பும் பொழுது நமக்கு சோர்வு வந்துடுது பார்த்தீங்களா? சோர்வு வந்துடுது, கஷ்டம் வந்துடுது. அவன் எப்படி வேணாலும் மாறலாம், நண்பனாக மாறலாம், எதிரியாக மாறலாம், விரோதியாக கூட மாறலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் எதுலேயும் நம்ம சோறாமல் இருக்கணும் அப்படின்னா தேவன் என்னோடு கூட இருக்கிறார். இந்த வெளிச்சம் நமக்கு எப்போதுமே இருக்கணும். நீங்கள் கூட இந்த கண்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும்போது, ஆமாம் பாஸ்டர், இப்படிப்பட்ட சூழ்நிலை சந்திக்கிறேன், ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். சோர்ந்து போவதற்கு காரணம் மனிதன் மீது வைக்கிற நம்பிக்கை தான். கர்த்தர் மேலே வைக்கலாம், நமக்கு எந்த பாதையில் நடந்து போனாலும் கலோட. தாவீதுகிட்ட கேட்டே நம்ம சொல்லுவோம் பாருங்க, இருபத்தி மூணாம் சங்கீதம் நான்காம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர்.
ம் ம் பார்த்தீங்களா? மரண இருள், அதுக்கு பிறகு ஒரு இருள் இல்லை, லாஸ்ட்டு மரணம் தான், டெத்து தான். அதுக்கு மேலே என்ன இருக்குது? அப்போ மரண இருள் வந்தால் கூட நான் பயப்பட மாட்டாங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே அவனுக்கு பிரச்சனை. பிறந்த நாளிலிருந்தே அவனோட பேரண்ட்ஸ் அவனை ஒதுக்கி, அவன் வளர்ந்த போது ஒரு பத்து ஆட்டை கையில் கொடுத்து அவனை அனுப்பிட்டாங்க. சகோதரர் இருக்கிறாங்க, நண்பர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவன் விவரம் தெரிந்த நாளிலிருந்து அவன் சொன்னான் இல்லையா, என் தாயின் கற்பத்திலிருந்து என்னை எடுத்தவர் நீர் அப்படிங்கிறான். அப்போ பாருங்க, அப்போ அவர் என் கூட இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஆடு மேய்ச்சாலும் பாட்டு பாடுதான், எங்கே போனால், காட்டில் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் எங்கே போனாலும் அவன் பாடி மகிழ்கிறார். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். இந்த சங்கீதம் பாருங்கள், எல்லா இடங்களும் பல நூற்றாண்டு தலைமுறைகளாய் பாடப்பட்டு வரும். இப்போ எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். காரணம், அவன் கூட கர்த்தர் இருக்கிற, அதனால அவன் சோர்ந்து போகலை. யார் வந்தாலும் யார் போனாலும் அவன் கூடயே இருந்து அகித்தோப்பேல் அவனுக்கு விரோதம் தானே வந்தான். சவுலுக்கு நன்மை செய்தால் அவன் பெத்தெடுத்த பிள்ளைகள், அதான் சொல்கிறேன், மரண இருளை நடந்தாலும் கூட நான் ஒன்றும் பயப்பட மாட்டேன், எனக்கு ஒரு பொருளாக போகிறோம். காரணம் என்ன அப்படின்னா, கர்த்தர் என்னோடு இருக்கிறார். அப்போ ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். யார் உங்களை விட்டு போனாலும் யார் எடுக்கப்பட்டாலும் கவலையப்படாதீங்க, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோல் உம்முடைய தடிமனை தேற்றும் அப்படின்னு சொல்லி சத்துரு அதை அவர் என்ன செய்வார் அப்படின்னா, நம்முடைய சத்துருக்கள் நண்பன் தான் ஒரு நாள் சத்துருவா மாறுதான். அவனுக்கு முன்னாடி கர்த்தர் என்ன செய்வார் அப்படின்னா, நமக்கு நல்ல ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்தி நம்முடைய தலையை உயர்த்துவார். சந்தோஷமா இருங்க. எப்போதுமே உங்களுக்கு ஜெயத்தை தேவன் தருவார். உயர்வை கர்த்தர் என்ன செய்வார் தருவார். God bless you.